வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agri Student. இந்த வீடியோவில் மாட்டை வச்சு உழவடிக்கிறது, அப்புறம் அந்த விவசாயியோட வாழ்க்கை வரலாறை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம்.
உங்கள் பேர் என்னது ஐயா?
என் பேர் சீனிவாசன்.
ம்.
ம்.
இது டக்கரில் அடிக்கிறதுக்கும் மாட்டில் உழவு அடிக்கிறதுக்கும் என்னய்யா வித்தியாசம்?
இல்லை, வித்தியாசம் என்ன, இது நல்லா துப்புரவாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ம்.
அவங்க முன்னே மாதிரி எங்கே உழவு அடிக்க மாட்டாங்க.
ஆ.
ம். முன்னே மாதிரி அவங்க எங்கே வேலை பார்க்காங்க? ரூபா தான் நிறையா வாங்குதாங்களே தவிர வேலையில் பிரச்சனை இருக்குது.
அந்த அளவுக்கு இல்லை என்னய்யா?
ம்.
ம். இது காலத்தில் என்ன போட்டிருந்தீங்க தோட்டத்தில் பயிர்?
எப்படி காலத்தில் இதுலையா மக்காச்சோளம்.
ஆ. எவ்வளோ வந்துச்சுய்யா?
அது ஒரு 40 குண்டால் வந்தது.
40 வந்துச்சுன்னா இது மொத்தம் எத்தனை ஏக்கர் இது?
ம். இதில் இது இங்கிட்டு மொத்தத்தில் ஒரு 2 ஏக்கர்.
2 ஏக்கரு.
ம்.
40 குண்டால் மக்காச்சோளம் வந்துச்சு.
வந்திருக்கு.
இப்போ மாட்டை வச்சு உழவு அடித்து கோடைக்கு மாட்டுக்கு நாற்று போட போகிறீங்க.
இந்த மாட்டுக்கு நாற்று கூலம் வேணுமில்ல.
ஆ. விவசாயத்தில் எப்படியா லாபம் இருக்கா?
லாபம் ரொம்ப இருக்குன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்லாமல் ஓடும்.
ஆ.
சொந்த ஆள் வேலை இருக்குன்னு பிறகு சம்பளம் எல்லாம் கொடுத்ததுக்கு கட்டுப்படி ஆகும்.
வீட்டில் ஒரு 5-6 பேர் இருக்கணும்.
ஒரு 4 ஆளாச்சும் வீட்டாள் 2 ஆள் 3 ஆளாச்சும் இருக்கணும்.
ம்.
இப்போ நான் 5-6 ஆளுக்கு எங்கே போக? வீட்டில் சொந்த ஆள் 5-6 ஆள் இல்லையே. ஆமாம்.
பிள்ளைகள்லாம் என்ன பண்ணுதாங்க ஐயா?
ம்.
பிள்ளைகள்லாம்
ஐயா ஒருத்தங்க திருநெல்வேலியில் டிரைவராக போகிறான்.
சரி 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 சரி.
நாங்கள் 2 பேரும் வயசான ஆளுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஆமாம். வேறு பையங்கள்லாம் பிள்ளையெல்லாம் பார்க்காது விவசாயம்லாம்.
ம்.
நம்மளை.
ஐயாவுக்கு வந்து வயசு 65 வயசு ஆயிடுச்சு. அப்படியும் வந்து வீட்டில் சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொந்த நிலத்துல வந்து மாடுகளை வச்சு உழவு செய்கிறாரு. பையங்களெல்லாம் நல்லா படிக்க வச்சு நல்ல வேலைக்கும் அனுப்பி விட்டுட்டாரு. இப்படி இருந்தும் சரி சும்மா வீட்டில் இருக்கக்கூடாது, நம்ம சொந்த உழைப்பை எப்பவும் போடணும்னு நினைக்கிற என்றைக்கும் இவரோட உழைப்பு வந்து எப்பவும் வீண் போகாது. ஆனால் இந்த வயதிலும் இவர் உழைச்சி தான் வாழணும்னு நினைக்காரு பார்த்தீங்களா? அந்த விஷயந்தான் நம்மளோட மனசையும் நம்மளோட எண்ணத்தையும் தொட்டிருக்கு. இந்த வீடியோ பதிவுக்கானது. என்றைக்கு வந்து விவசாயிகளை வந்து மதிக்க கற்றுக்கோங்க. ஏன்னா இந்த உலகத்தோட முதுகெலும்பே வந்து விவசாயம்தான். அது வந்து என்றைக்கும் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. நம்மளோட பழமொழி என்றும் உழுவோம், உழைப்போம், உயர்வோம். இது என்றைக்குமே நம்ம மனசில் இருக்கும். இந்த வீடியோவிலேருந்து விடைபெறுவது உங்கள் Agri Student. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.